Namadhu Thesam YouTube channel நண்பர்களுக்கு வணக்கம். நண்பர்களே, நமது நாடு பல ஆண்டுகளாக வெளிநாடுகளிலிருந்து தான் நமது இராணுவத்திற்கு தேவையான ஆயுதங்களை இறக்குமதி செய்து கொண்டிருந்தது. ஆனால் கடந்த பன்னிரெண்டு வருடங்களாக இந்த ஆயுதங்களை எல்லாம் நமது உள்நாட்டிலேயே தயாரிக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தில் அதற்கான வசதிகளையும் ஏற்பாடுகளையும் செய்து தற்போது நமது இந்திய தயாரிப்பு இராணுவ தளவாடங்கள் உலக நாடுகளில் பெரும்பாலான நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்படுவதோடு நமது சில ஆயுதங்கள் உலகளவில் பெரும் டிமாண்டை ஏற்படுத்தியுள்ளது. நண்பர்களே, ரெண்டாயிரத்தி பதிமூன்று பதினான்காம் ஆண்டுகளில் நமது இராணுவ ஆயுத ஏற்றுமதி அறுநூற்றி எண்பத்தி ஆறு கோடி ரூபாய் தான் இருந்தது நண்பர்களே. ஆனால் தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தைந்தாம் ஆண்டில் நமது உள்நாட்டு இராணுவ தயாரிப்பு உற்பத்தி ஒரு லட்சத்தி ஐம்பத்தி நாலாயிரம் கோடி ரூபாய் என்ற அளவில் கூடியதோடு வெளிநாட்டு ஏற்றுமதியானது இருபத்தி மூணாயிரத்தி முந்நூற்றி இருபத்தி ஆறு கோடியாக உயர்ந்துள்ளது நண்பர்களே. ஆகவே நமது நாட்டில் உள்ள ஆயுதங்கள் தற்போது மிக சிறந்த ஆயுதங்களாக உள்ளன. சீன நாட்டு ஆயுதங்களை போன்று அல்லாமல் நம்ம நாட்டு ஆயுதங்கள் எல்லாமே மிக மிக திறமை வாய்ந்ததாக திறம்பட செயல்படக்கூடிய ஆயுதங்களாக உள்ளது என்பது தற்போது ஆபரேஷன் சிந்தூர் போரில் நமது இராணுவம் அதை உலகிற்கு எடுத்து காட்டியது. இதன் அடிப்படையில் தான் நாம் ஏற்கனவே ஆபரேஷன் சிந்தூர் போர் நடப்பதற்கு முன்பாகவே நமது இராணுவத்தின் திறமையை கண்டு ஆர்மேனியா என்ற நாடு நம்மிடமிருந்து ஏராளமான ஆயுதங்களை வாங்கியுள்ளது. நாம் முக்கியமாக வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யக்கூடிய இராணுவ தளவாடங்கள் என்னென்ன என்று பார்த்தால் டோர்னியர் டூ டூ எயிட் என்று சொல்லக்கூடிய இரநூத்தி இருபத்தெட்டு என்று சொல்லக்கூடிய ஏர்கிராஃப்ட், பிரம்மோஸ் வகை ஏவுகணைகள், Pinaka multibarrel rocket system, Akash ஏவுகணைகள் மற்றும் கவச வாகனங்கள் போன்றவை வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்படுகின்றன. அதுபோக கவச வாகனங்களுக்கு தேவையான வெடிகுண்டுகள் எல்லாமே ஏறக்குறைய முப்பத்தைந்து நாடுகளுக்கு மேலாக நமது நாட்டில் தயாரிக்கப்பட்டு வெளிநாடுகளுக்கு அனுப்பப்பட்டு வருகின்றன நண்பர்களே. இவற்றையெல்லாம் பார்த்த பிரான்ஸ் நாடு நமது பினாக்கா மல்டிபேரல் ராக்கெட் சிஸ்டத்தை பார்த்து மிக மிக அதிர்ச்சி அடைந்துள்ளது. அது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நமது இந்தியாவிற்கு வந்து நமது மல்டிபேரல் ராக்கெட் சிஸ்டம் பினாக்கா என்ற சிஸ்டம் எவ்வாறு செயல்படுகிறது என்பதனை செயல்முறை விளக்கமாக பார்த்து சென்றது. ஆனால் பிரான்ஸ் அந்த நாட்டிற்கு சென்றவுடன் நாம் இந்தியாவிடம் வாங்க வேண்டியதில்லை, நமது நாட்டிலே அதைவிட மிக சிறந்த ஆயுதத்தை தயாரிக்கலாம் என்று கூறிக்கொண்டு கடந்த ஒரு வருடங்களாக அந்த செயலில் ஈடுபட்டு வந்த நண்பர்களே. ஆனால் தற்போது மீண்டும் பிரான்ஸ் நாட்டின் பார்வை நமது நாட்டின் மீது திரும்பியுள்ளது நண்பர்களே. முதன் முதலில் பினாக்கா ராக்கெட் என்ற ராக்கெட்டானது பினாக்கா ஒன் என்ற வெர்ஷனில் வெளியானது. இது நாற்பத்தைந்து கிலோமீட்டர் தொலைவு வரை ராக்கெட்டுகளை லான்ச்சர் சிஸ்டத்திலிருந்து எதிரிகள் மீது அனுப்பக்கூடியது. நாற்பத்தைந்து கிலோமீட்டர் செல்லும்போது மிக குறிப்பாக இடங்களுக்கு சென்று அவற்றை அழிக்கக்கூடிய தன்மை வாய்ந்தது இந்த Pinaka multi barrel rocket system. Pinaka one என்பது கைடட் ராக்கெட் சிஸ்டம் அல்ல. அப்போது தயாரிக்கும் போது ஒரு ராக்கெட் லாஞ்சரானது நாற்பத்தி நாலு செகண்டுகளுக்குள் பன்னிரெண்டு ராக்கெட்டுகளை தொடர்ந்து ஏவிக்கொண்டே இருக்கும் நண்பர்களே. ஆகவே அந்த இடத்தில் எந்த விதமான எதிர் நாடுகளின் படை இருந்தாலும் அல்லது ஆயுதங்கள் இருந்தாலும் அவை முழுமையாக அழிக்கப்பட்டுவிடும்.
Pinaka multi barrel rocket system Mach த்ரீயிலிருந்து மிசைல்கள் கிளம்பி செல்வதை பார்க்கலாம். நூற்றி முப்பது கிலோமீட்டர் தொலைவிற்கு சென்ற இலக்கினை தாக்குகிறது என்றால் இதன் திறமையை பாருங்கள் நண்பர்களே. ஒரே நேரத்தில் நாற்பத்தி நான்கு செகண்டுகளுக்குள் பன்னிரெண்டு ராக்கெட்டுகள் சென்றுவிடும் என்றால் அந்த இலக்கு ஒன்றுமில்லாமல் அழிந்துவிடும் அல்லவா?
அதற்கு பின்னர் இதன் திறனை கூட்டுவதற்காக பினாக்கா வெர்சன் டூ என்ற ஒரு சிஸ்டம் வெளியிடப்பட்டது. இது நாற்பத்தைந்து கிலோமீட்டர் என்ற தொலைவினை தொண்ணூறு கிலோமீட்டர் தொலைவினை இந்த ராக்கெட்டுகள் சென்று தாக்கும் எனவும், இது பிரிசிஷன் கைடட் ராக்கெட்டுகள் எனவும் கூறப்பட்டது. குறிப்பிட்ட இலக்கினை குறிவைத்து தவறாமல் சென்று தாக்கக்கூடிய அளவிற்கு அந்த rocket system, multibarrel rocket system தயாரிக்கப்பட்டது நண்பர்கள். இதைத் தொடர்ந்து பினாக்கா வெர்சன் த்ரீ என்ற வகையில் தொண்ணூறு கிலோமீட்டரிலிருந்து அந்த தூரத்தை அதிகப்படுத்தி நூற்றி இருபது முதல் நூற்றி முப்பது கிலோமீட்டர் வரை சென்று குறிப்பாக தாக்கக்கூடிய பிரிசிஷன் கைடட் ராக்கெட் சிஸ்டத்தினை தற்போது தயாரித்து வருவது நண்பர்களே. ஏற்கனவே பினாக்கா மார்க் ஒன் என்ற சிஸ்டமானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு பாகிஸ்தானுடன் கார்கில் போரில் நாம் அதிக அளவில் அவற்றை பயன்படுத்தி வெற்றி பெற்றோம். இந்த Pinaka multibarrel rocket system version three என்பது தற்போது நூற்றி அறுபது கிலோமீட்டர் வரை கூட செல்லும் என்று சில வல்லுநர்கள் தெரிவிக்கின்றார்கள் நண்பர்களே. இது தவிர மீண்டும் இதன் தொலைவினை அதிகப்படுத்துவதற்காக முந்நூறு கிலோமீட்டர் வரை சென்று தாக்கக்கூடிய அளவிற்கு இந்த மல்டிபேரல் ராக்கெட் சிஸ்டத்தை தற்போது நமது டிஆர்டிஓ நிறுவனம் தற்போது மேம்படுத்தி வருவதாகவும் தகவல்கள் வந்து கொண்டிருக்கின்றன நண்பர்களே. ஆனால் சீனா தயாரித்த பாகிஸ்தானில் வழங்கப்பட்ட அவர்களது மல்டிபேரல் ராக்கெட் சிஸ்டம் நானூறு கிலோமீட்டர் வரை சென்று தாக்கக்கூடியது. அதுவும் பிரிசிஷன் கைடட் ராக்கெட் சிஸ்டம் என்று கூறுகிறார்கள். ஆனால் அவர்கள் ராக்கெட் சிஸ்டம் எவ்வாறு செயல்படும் என்பது நமது Namadhu Thesam யூடியூப் சேனல் நண்பர்களுக்கு நன்கு தெரியும். ஆகவே சீனாவிடம் பிரான்ஸ் வாங்காமல் நமது நாட்டில் வாங்க வேண்டும். ஏனென்றால் அது மிக சிறந்ததாக செயல்படுகிறது, போரில் பயன்படுத்தப்பட்டு வெற்றிகரமாக நிரூபிக்கப்பட்டுள்ளது என்பதை உணர்ந்த பிரான்ஸ் நாடு தனது சொந்த நாட்டிலேயே அவர்கள் தயாரித்து முடிப்பதற்கு இனியும் ஐந்தாறு வருடங்கள் ஆகும் என்பதால் உடனடியாக தன்னுடைய இராணுவ அமைப்பில் உள்ள சில இடைவெளிகளை நிரப்புவதற்காக உடனடியாக நமது Multi barrel rocket system Pinaka system Mark த்ரீயை வாங்குவதற்கு மிக துரிதமான பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாக தெரிகிறது நண்பர்களே. நண்பர்களே, இது போன்ற செய்திகளை நீங்கள் விரும்பினால் தொடர்ந்து Namadhu Thesam யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுமாறும், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் கீழே உள்ள லைக் பட்டனை அழுத்தி லைக் செய்திடுமாறும் கேட்டுக்கொள்கிறேன். இத்துடன் Namadhu Thesam யூடியூப் சேனலில் இந்த வீடியோ முடித்துக் கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.
நாட்டின் மிக முக்கியமான இது போன்ற நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள Namadhu Thesam யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் நண்பர்களே.